நீங்கள் அவரை எப்படி அறிந்திருக்கிறீங்களோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். கையை தட்டி, இங்கே எனக்கு நன்மை நடக்கலை, என் வாழ்க்கையில தான் கஷ்டம், எனக்கு தான் போராட்டம்னு சொன்னால் இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அவரை எப்படி பார்க்குறீங்க, என்னவா நினைக்கிறீங்க, எந்த இடத்துல வச்சுருக்கிறீங்க, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கும். Okay, God bless you. அதனால் அவரை அறிகிற அறிவை பற்றி கொள்ள மனதாயிருங்கள். அவரை அறிகிற அறிவில் வளருங்க. அவரோடு கூட ஐக்கியமாக இருங்க. நீங்கள் அந்த தேவனை தண்டிக்கிற தேவன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நடக்கும். இந்த தேவனை நீங்கள் மன்னிக்கிற தேவனை பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் அவரை எப்படி பார்க்குறீங்களோ அப்படி அவர் உங்களுக்கு தெரிவார். ஓகே, பைபிள் அப்படிதான் இருக்கு பாருங்க. வசனத்தை பிசாசும் பேசலாம், அந்தி கிறிஸ்துவும் பேசலாம், அந்தி கிறிஸ்தின் ஆவியை பெற்றவர்களும் பிரசங்கிக்கலாம், ஏரோதும் பிரசங்கம் பண்ணலாம். ஏரோது பிரசங்கம் பண்ணார் இல்லையா, சூப்பராக பண்ணார்னு ஜனங்கள் சொன்னாங்க. ஏரோதும் பண்ணலாம், சரிங்களா? பேதுருவும் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணலாம். இது தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிற சுவிசேஷமும் இருக்கு. பிசாசுடைய பிள்ளைகள் தேவத்துவத்துக்கு விரோதமாக பேசுறதும் இருக்கு. அதனால நிறைய இருக்கு உபதேசம். நீங்க எது நலமானதோ அதை பிடிச்சிக்கிட்டு அந்த பாதையில நடங்க. அதனாலதான் இவ்வளோ பிரிவினை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு ஊழியத்துக்கும் ஊழியத்துக்கும் கருத்து வேறுபாடு நிறைய இருக்கு. ஒவ்வொரு ஊழியத்துக்கும் ஊழியத்துக்கும் உபதேசத்துல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது அது அவங்கவுங்களுடைய நிலைப்பாடு. அதனால நீங்க இந்த தேவனை எப்படி அறியறீங்க, நீங்க எந்த மாதிரியான சுவிசேஷத்தை கேட்டு எப்படி அறிந்துக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில அவரை எப்படி நீங்க ஆஹ் ஆஹ் பயன்படுத்துகிறீங்க, அவருடைய வார்த்தையை எப்படி பயன்படுத்துறீங்க, எந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுக்குறீங்க, அதை பொறுத்து உங்க வாழ்க்கை அமையும். கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரிஞ்சது, பிரயோஜனமா இருந்தது? ஆனால் அதில் மனசுல வச்சுக்கோங்க. அதனால வேற யாரையுமே பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில, உங்களுக்கும் தேவனுக்கு இருக்கிற உறவுல தான் உங்க வாழ்க்கை இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அது வந்து மற்றவங்களுக்கு ஒரு மெசேஜ், ஒரு இன்ஃபர்மேஷன், ஆ அவங்களுக்கு ஒரு தகவல். ஐயோ சாப்பா அப்படிம்பா. உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அவங்களால சந்தோஷம் மட்டும்தான் பட முடியும். வாவ் சூப்பர், நல்லா இருக்காங்க ஐயா, சூப்பர்யா, சந்தோஷம்தான் பட முடியும். ஆனால் நீங்கள் மட்டும்தான் அந்த ஸ்பாட்டில் இருக்கிறீங்க. உங்கள் உணர்வு தான் ரொம்ப முக்கியமானது. கஷ்டம்னு வந்தால் கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறதும் நீங்கள் தான். சந்தோஷம்னு வந்தால் நன்மை நடந்ததும் சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணி, ஆமாம், ஆஹ், தேவனை மகிமைப்படுத்துறது நீங்கள் தான். மற்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு மெசேஜ். உங்களோட சேர்ந்து லேசாக சப்போர்ட்டிவாக ஏதாவது பண்ணுவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க, இல்லைன்னா வாழ்த்துவாங்க. இந்த ரெண்டு தான். ஆனால் அனுபவிக்கிறது நீங்கள் தான். சந்தோஷமாக இருந்தாலும், வெற்றியாக இருந்தாலும், நன்மையாக இருந்தாலும், ஒருவேளை துன்பமாக இருந்தாலும் அனுபவிக்கிறது நீங்கள் தான். ஆனால் அதை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கும் தேவனுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் உங்கள் வாழ்க்கையை சூப்பராக கொண்டு போகும். ஓகே, இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்களாக. God bless you. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். இன்று.